வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நாள்வோர் நற்சிந்தனை. அக்டோபர் 5. தலைப்பு: விடுதலைக்கான வழி. சூரிய ஒளியினால் சூடு பெற்று கடலிலிருந்து ஆவியாக மாறி மேகமாக அது குளிர்ந்து எந்த இடத்தில் மழையாக பெய்தாலும் அந்த நீர் தனக்கு பிறப்பிடமாகிய கடலை நாடியே ஓடுவது போல இறைநிலையிலிருந்து புறப்பட்டு பல தலைமுறைகளாக ஜீவன்களில் இயங்கி மனிதனிடம் இறுதியாக வந்து இயங்கிக் கொண்டிருக்கும் சிற்றறிவு முற்றறிவான இறைவனை நாடியே அலைகின்றது. அத்தகைய வளர்ச்சி நிலையில் உடல் தேவைக்கான பொருள், புலனின்பம் இவற்றில் ஈடுபடுகிறது. இங்குதான் அறிவானது தான் போக வேண்டிய இடத்தை மறந்து அடுத்தடுத்து தொடர்பு கொண்ட பொருட்கள், மக்கள், புலனின்பம் இவற்றோடு தொடர்பும் மேலும் பொருட்களும் இன்பமும் எளிதாக மேலும் மேலும் உழைக்காமலேயே கிடைக்கக்கூடிய வழிகளாகிய அதிகாரம், புகழ் இவற்றின் மீது நிறைவு பெறாத அவாவையும் பெருக்கிக் கொள்கிறது. எவ்வளவுதான் பொருளோ புலனின்பமோ புகழோ அதிகாரமோ அமைந்தாலும் இன்னும் வேண்டும், இன்னும் உயர்வாக வேண்டும் என்ற உணர்ச்சி வயமான மன அலையில் இயங்குகிறது. இதனால் அளவு மீறியும் முறை மாறியும் ஞானேந்திரியங்களையும் கர்மேந்திரியங்களையும் பயன்படுத்த அவைகள் பழுதுபட்டு உடல் துன்பம், மன அமைதியின்மை, செயல் திறம் இழத்தல், இதனால் சமுதாயத்தில் மதிப்பிழத்தல் ஆகிய குறைபாடுகளோடு வருந்திக் கொண்டே இருக்க வேண்டியதாகிறது. மெய்யுணர்வு பெற்ற குரு வழியால் அறம் பயின்று இறைநிலை விளக்கமும் பெறும்போதுதான் தடம் மாறிய மனவோட்டம் நேர்மையான இயக்கத்திற்கு வரும். துன்பத் தொடரிலிருந்து விடுதலை கிடைக்கும். மனிதன் உணர்வதற்கு வேறு எந்த வழியும் இல்லை. அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.